நாயே, உனக்கெல்லாம் அறிவே இல்லை. சோத்தை திங்கிறியா? சோத்தை விட்டு வேறு எதையும் திங்கிறியா? ஏண்டி மக்களை இப்படி ஏமாற்றிக்கிட்டு திரிகிறீடி மக்களை? எப்பா பாரு எனக்கு தைராய்டு இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குது. எப்பா பாரு வேலைக்கு போகிற இடத்துல பூரா போகிற போகிற பூரா புருஷன், வேலைக்கு போகிற இடத்துல பூரா புருஷன். உனக்கு வேறு வேலையே இல்லையா? வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமா அப்படி கிடையாது. திங்கிற தீனி இருக்கே தீனி, அம்மாடி ஒன்னே மாதிரி நாங்கள் திங்க முடியாதும்மா. என்னடி 2 கிலோ கறி எடுத்து ஒரே நாள்லையா திம்பாங்க? ஏடி ஒரு 100 கறி எடுத்து திங்க முடியலடி, திண்டா இங்கே செமிக்க மாட்டுது. பன்னி மாதிரி திங்கிறியடி. உன்னையெல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கு. கோழிக்கறி எடுத்தால் 5 கிலோ எடுத்து திங்கிற, ஆட்டுக்கறி எடுத்தால் 2 கிலோ எடுத்து திங்கிற. போகிற இடம் பூரா வேலை பார்க்குற இடத்துல பூரா அவங்கள பூரா ஏமாத்துற. ஏமாற்றிட்டு ஐயா எனக்கு தைராய்டு வந்துருச்சு, தைராய்டு வந்துருச்சு, முடியலை, கால் கையெல்லாம் கொட்டையுது, என்னால் முடியலை, என்னால் அது முடியலை இது முடியலைன்னா அப்புறம் எப்படி சோறு திங்கிறது? யூடியூப்லேயே உக்காந்து உக்காந்து ஊரை ஏமாற்றி திங்கலான்னு பார்க்குறியா? நம்ம அதெல்லாம் செக்கு செல்லாது சரியா? மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. எப்படி இருக்காங்க மக்கள்? எல்லா பேரும் விழிப்புணர்வோடு இருக்காங்க. ஊரை ஏமாற்றாத, உழைச்சி சாப்பிடு. உழைச்சி சாப்பிட்றதான் உடம்புல ஒட்டும். பாரு, நான்லாம் பாரு வயசான காலத்தில் என் வீடியோ வந்து பாரு, வயசான காலத்தில் முடியாத காலத்தில் வியாபாரம் பார்த்து உழைச்சி சாப்பிட்றேன். ஒத்த ரூபானாலும் உழைச்சி சாப்பிட்றேன். இந்த யூடியூப்பில் எப்படி எப்படியெல்லாம் ஏமாத்துறடி நீ? உங்களை சோறை திங்கிற, சோத்தை விட்டு தீய திங்கிறியா? ஊரை ஏமாற்றி ஏமாற்றி திங்கிறியே, உனக்கு அறிவு இல்லையா? ஒரு வேளைக்கு 25 இட்லி திங்கிற, ஒரு வேளைக்கு 25 இட்லி. ம் அம்மா அம்மா ஒன்னே மாதிரி உலகத்தில் நான் பார்த்ததே இல்லைம்மா. ஏம்மா அனகொண்டா அனகொண்டா, இப்படி ஒரு அனகொண்டா பொம்பளை பார்த்ததே இல்லை. 25 இட்லி திங்கிற காலையில், மத்தியானம் அரை குண்டா சோறு திங்கிற, நைட்டு ஆணுச்சுன்னா 1 லிட்டர் பால் காய்ச்சி மொடக்கு மொடக்குன்னு குடிக்கிற. நீ எல்லாம் மனுஷியா இல்லை மாடா? எனக்கே தெரியலை. உன்னை எதில் சேர்க்குறதுன்னு எனக்கு தெரியலை. இதில் வந்து ஊரில் மக்களை ஏமாற்றிக்கிட்டு எனக்கு முடியலை எனக்கு முடியலைன்னு நடிக்கிற எருமை மாடு அனகொண்டா மாதிரி இத்தான் தட்டி இருந்துக்கிட்டு ஒரு சேர் பத்தாது, ஒரு சேர் பத்தாது மக்களை இவளுக்கு. எப்படி தெரியுமா திங்கிறா? உங்களுக்கு தெரியுமா?
இவ திங்கிற தீனி நம்மலாம் ஒரு கொசு மாதிரி, கொசு மாதிரி. ஊரை ஏமாற்றிக்கிட்டு திரியிறா. அவங்க அம்மாவை எந்த நேரம் பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவங்க அம்மா பாவம் முடியாத பொம்பளை, முடியாத பொம்பளை போய் எவளாவது அடிப்பாளா? ஏண்டி ஏண்டி அந்த பொம்பளைய அடிக்கிறியே, உன்னைய மொதல் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளணும். அப்போ தாண்டி நீ அடங்குவ. உனக்கெல்லாம் அறிவு கிறிவு இல்லை. எருமை மாடு மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு வயசான பொம்பளைய அந்த அடி அடிக்கிறியே, உனக்கு வெக்கமே இல்லையா? ஒழுங்கா ஒழுங்கா உன் வேலை பார்த்து ஒழுங்கா சாப்பிடு. இல்லாட்டினா போய் எங்கிட்டாவது போய் இது பண்ணு, எங்கேயாவது ஒரு வீட்டில் போய் வீட்டு வேலை பாரு. உக்காந்துக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு ஒலையில போட்டுக்கிட்டு நான் அப்படி பெரிய ஆள், நான் இப்படி பெரிய ஆள் அப்படின்ட்டு இருக்கிறவங்களால அப்புறம் அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கா. பிஞ்சு போயிரும் பிஞ்சு உனக்கு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? உன்னை கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? வல்லவனுக்கு புல்லவனுக்கு பிறந்தே இருப்பான். ஏன்னா நம்ம தான் எல்லாம் பேசுகிறோம், நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினைக்காத. வல்லவனுக்கு புள்ளவன் ஒருத்தன் பிறந்திருப்பான். உன்னைய வச்சு செய்கிறதுக்கு ஆள் பிறந்துருச்சு, சரியா? உன்னை இனிமேல் வச்சு வச்சு செதுக்கி செதுக்கி செய்ய போகிறேன் நான். என்ன என்ன நினச்சிருக்க நீ? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா ஓவரா போய்கிட்டு இருக்க. சும்மா நாள் மக்கள்கிட்ட அங்கே தைராய்டு, இங்கே தைராய்டு, அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னுக்கிட்டு இருக்க. வலிச்சா போ, மேலுகால் வலிக்கலாமா? பிச்சை எடுப்பாங்க. ஏண்டி உன் கறி எப்படி இருக்கு? எரும மாடு மாதிரி. ஏண்டி ஏண்டி நல்லா குட்டாட்டின்னு இருந்துக்கிட்டு எரும மாடு மாதிரி இருந்துக்கிட்டு உன் கறி காக்கா கொத்தி திங்கணுமா? உன் கறியை போய் உழடி, உழைச்சி சாப்பிடு. யூடியூப்பில் உட்காந்து மக்களை ஏமாற்றாத. மக்களே நிறைய பேர் ஏமாற்றி திங்கிறாங்க மக்களே. முடியாத மக்களுக்கு உதவி பண்ணுங்க மக்களே. இவளுகளெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல மக்களே. ரொம்ப ரொம்ப பண்ணுறா மக்களே. அறிவு கட்டவளே, அறிவு கட்டவளே, இன்னி நான் இருக்கட்டும், நீ ரொம்ப பண்ணுற, உன்னை வச்சு வச்சு செய்யணும், சரியா? நீ அடங்கவே மாட்டுற ரொம்ப. என்னையெல்லாம் பாரு, என்னைய பாரு எப்படி உழைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் முடியலை முடியலை. அதோட எல்லாம் பாக்கெட்டு போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு விற்றுக்கிட்டு இருக்கேன். நீ என்னாடினா ஏமாற்றி ஏமாற்றி ஊரை இப்படி ஏமாத்துறியே. போகிற வீடெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி தின்னுட்டு திண்ட வீட்டுக்கே தீ வச்சுட்டு வர்ற. எந்த வீட்டுக்கு போய் நீ ஒழுங்காக இருந்திருக்கிற? எந்த வீட்டுக்காவது போய் ஒழுங்காக இருந்திருக்கியா? போகிற வீடை பூரா கெடுத்து கெடுத்து விடுற. போகிறவளுகளை பூரா இல்லாத பொல்லாதையும் சொல்லி சொல்லி சண்டை இழுத்து விட்டு வந்துடுற. நீ மொத ஒழுங்கா, நீ மொத ஒழுங்கா, நீ மொத உன் புருஷன் கூட இருக்கியா? உன் புருஷன் கூட இருக்கியா சொல்லு. நீ சொல்லு, நான் பாட்டுக்கு பேசுகிறேன். இப்படிலாம் பேசலாமா எல்லாத்தையும்? உனக்கெல்லாம் அறிவு கிறிவு எதுவுமே இல்லையா? சோத்தை திங்கிறியா? சோத்தை விட்டு நரகளை திங்கிறியா?
என்ன நாடகம்? ரொம்ப ஓவராக நாடகம் போட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு பிடிக்கல. இன்னி ரொம்ப ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை வச்சு வச்சு நான் செஞ்சிருவேன், அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கு இங்கே பக்கத்தில் அக்கத்தில் கத்தி பேச முடியல, அதனால தான் அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? வந்தேன்னு வச்சுக்கோ, நீ சிக்கி சீரழிஞ்சிருப்ப. சரியா? போ, யார் வீட்டுக்கு போ. போனேன்னா அவங்க வீட்டுக்கு தீ வைக்காத. போகிற, நல்லா திங்கிற, நல்லா வைக்கிற, அப்புறமேட்டுக்கு நாடகம் போட்டுக்கிட்டு திரிகிற. உன் நாடகத்துக்கெல்லாம் நாங்களாம் ஆள் கிடையாது. சரியா? ஆ சரியா மக்களே? மக்களே தயவு செய்து ஏமாறாதீங்க மக்களே, ஏமாறாதீங்க. எல்லாமே வச்சுக்கிட்டு இல்லை இல்லை இல்லைன்றாளுங்க. அவளாம் ஒரு அண்டா சோறு திங்கிறா மக்களே. அவளுக்கெல்லாம் சோறுலாம் எப்படி தான் போடுறீங்களோ? வர வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு வர்றா, வந்து உங்கள்கிட்டயே தின்னுட்டு உங்களே ஏமாத்துறா. நீங்கள் ஏன் ஏமாறுறீங்க? ஆ எதுக்கு ஏமாறுறீங்க? இப்படியெல்லாம் ஏமாறாதீங்க மக்களே. ரொம்ப மோசமானவளுகளாக இருக்காளுங்க. எனக்கு பிடிக்கல. எனக்கு இந்த யூடியூப்பில் ரொம்ப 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 சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க. கேட்டால் கண்டென்ட் பண்ணுறேன்றாளுங்க, அது பண்ணுறேன்றாளுங்க. என்னாடி கண்டென்ட் பண்ணுறீங்க? இருக்குன்றது இல்லைன்றது, இல்லைன்றதை இருக்குன்றது. தைராய்டு வந்துருச்சுன்னா போ, ஆஸ்பத்திரிக்கு போ, பெரிய ஆஸ்பத்திரிக்கு போ, போய் ட்ரீட்மெண்ட் பாரு. தைராய்டு வந்துருச்சு, அது வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, மசுறு வந்துருச்சு, மட்டை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு போடி. என்னால் முடியலடி உங்கள்கிட்ட பேச, அத்தே தாங்க முடியல என்னால் மக்களே. இவளெல்லாம் ஏன் தான் ஊரை ஏமாத்துறாளுகன்னு எனக்கே தெரியலை மக்களே. எனக்கே உடல்நிலை சரியில்லை. உங்கள்கிட்ட கொஞ்சம் நல்லா ஆயிக்கிறேன், இன்னும் நல்லா ஆகிட்டு நல்லா நல்லா கிழிக்கிறேன். சரிங்களா? 8 மணி நேரம் வீடியோன்றது எவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு அத்தே.